பெயர். அநேக விசித்திரமான நிறங்களோடு அவர் ஒளிர்வதால் அவருக்கு சித்திரபானு என்று பெயர். மிகவும் பிரகாசம் கொண்டதால் அவருக்கு பாஸ்கரன் என்று பெயர். மூன்று உலகங்களையும் அவர் சஞ்சாரம் செய்வதால் அவருக்கு திவாகரன் என்று பெயர். தேவர்களின் பக்தியுடன் வணங்குவதால் அவருக்கு அர்க்கன் என்று பெயர். அதிதி தேவி கர்ப்பிக்க சொல்ல அந்த குழந்தை சூரிய பகவான் வந்து மிகவும் பெரிய ஒரு கிரகமாகவும் ஒளிப்பிழம்பாகவும் வந்தவர். இரண்டு பிளவுகளாக அவர் பிளக்கிறார். பிளந்து தன்னுடைய தந்தை கஷ்யபர் வந்து அவருக்கு ஆறுதல் கூறி அவரை சமாதானம் படுத்துவதால் சூரியனுக்கு மார்த்தாண்டன் என்ற பெயரும் அவருக்கு உண்டு. உலகில் நம்ம இருக்கக்கூடிய பக்தர்கள் என்னென்ன கேட்கிறோமோ கொடுக்கும் இடத்துல இருக்கிறதால அவருக்கு ததா என்ற பெயர் உண்டு. சூரிய பகவான் ரொம்பவும் வேகமானவர். தன்னுடைய அந்த தேரில் ஏறி அவர் வேகமாக செல்லக்கூடிய காரணமாக அவருக்கு ஆரியமா, காற்றை விட வேகமானவர் என்று பெயர். சிநேகத்தோடு அவரை பார்ப்பவருக்கு அவர் மித்திரனாகவும், ஆசி பெற வேண்டி நிற்கிறவருக்கு வருணனாகவும் அவர் காட்சி கொடுக்கிறார். பெரும் தனத்தை தரக்கூடிய அதிபதியாக அவரே இந்திரனாகவும் நமக்கு காட்சி கொடுக்கக்கூடியவர். மேகங்கள் மூலம் கர்ஜிப்பதால் அவருக்கு பிரஜன் என்று பெயர். மூ உலகங்களையும் அவர் காத்து வருவதால், பௌஷிப்பதால் அவருக்கு பூஷா என்று பெயர். மிகுன்ற பரிவோடு அவர் இருக்கிறதால அம்சுவான் என்று பெயர். எல்லா தேவர்களையும் பூஜிக்கப்படுவதால் அவரு, அதாவது எல்லா தேவர்களும் சூரியனை பூஜிக்கிறதால் அவருக்கு பகன் என்று பெயர். மிகவும் சந்தோஷமானவர், அதனால தொவிஷ்டா என்று பெயர். அந்த சராச்சரங்களை பரிபாலிக்கக்கூடிய தன்மையால் அவர் விஷ்ணுவாகவும் காட்சி கொடுப்பார். ஒரு சிறு விளக்கம். ரொம்பவும் உக்கிர நிலையில் அவர் இருக்கிறதால ருத்ர, அதாவது உக்கிர ருத்ரர் என்று பெயர். மத்தியானம் சூரியன் எப்படி இருப்பார்? ரொம்ப உக்கிரமாக, அதனால உத்திர ருத்ரன் என்று அவருக்கு பெயர். நம்ம ஒரு புராணம் படிக்கிறோம். நம்மளுடைய இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் தனி தெய்வ வழிபாடு, அதாவது ஒரு தெய்வ வழிபாடுங்கிறத ரொம்பவும் கொள்கையாக கொண்டவங்க. ஒரு தெய்வத்தை வணங்கக்கூடியவர்கள் மற்றுடைய தெய்வத்தை வந்து அந்த நிலைக்கு சற்று கீழாக பார்க்கக்கூடிய மனோபாவகம் உண்டு. ஏன்னா ஒருத்தரை உயர்வா வச்சு பார்க்கிறோம், இன்னொருத்தரை குறைச்சி பார்க்கணுங்கிற ஆசை கிடையாது. ஒரு அன்பின்